அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் ஏழாவது பாடல். சலத்திற் பிணிப்பட்டு அசட்டு கிரியைக்குள் தவிக்கும் எந்தன் உளத்திற் பிரம்மத்தை தவிர்ப்பாய். அவுண உரத்து உதிர குளத்திற் குதித்து குளித்து களித்து குடித்து வெற்றி களத்திற் செருக்கி கழுதாட வேல் தொட்ட காவலனே. விளக்க உரை. சலத்தில் பிணிப்பட்டு அசட்டு கிரியைகளில் தவிக்கும் என் மனதில் உள்ள மாயையை நீக்கி பகைவர்களின் இருதயத்தை பிளந்து குளத்தில் குதித்து குளித்து மகிழ்ந்து வெற்றியின் களத்தில் உற்சாகமாக நடனமாடும் வேல் தொட்ட காவலனே. இப்பாடலில் மனிதர் தமது அறியாமை மற்றும் தவறான செயல்களில் சிக்கிய மனதை சுத்தப்படுத்துவதற்காக முருகனை வேண்டுகிறார். அவர் பகைவர்களை அழித்து மகிழ்ச்சியுடன் குளத்தில் குளித்து வெற்றியின் களத்தில் உற்சாகமாக நடனமாடும் தெய்வமாக முருகனை புகழ்கிறார். ஓம் சரவணபவ.